ஜனாதிபதி வேட்பாளர்களாக இருக்கக்கூடிய ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசநாயக்க ஆகியோர் தங்களது தேர்தல் விஞ்ஞாபனங்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஆகவே எம்மை பொறுத்தவரையில் இந்த தேர்தல் விஞ்ஞாபனங்கள் என்பது இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு தேசிய இனம் மிக நீண்ட காலமாக தனது உரிமைகளுக்காக போராடி பல லட்சம் மக்களை இழந்த ஒரு தேசிய இனத்தினுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதில் இந்த தேர்தல் விஞ்ஞாபனங்கள் எந்த விதமான காத்திரமான முன்மொழிவுகளையும் அவர்கள் செய்யவில்லை. தமிழரசுக் கட்சி தமிழ் மக்களின் நலன்களை முன்னிறுத்தி, தமிழ் மக்களினுடைய எதிர்காலத்தை முன்னிறுத்தி அவர்கள் ஒரு காத்திரமான சரியான தீர்மானங்களை எட்ட வேண்டும் என்பது இன்றைய காலத்தினுடைய தேவை என்று நாங்கள் கருதுகிறோம். தமிழ் தேசிய பொது வேட்பாளருக்கான எங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனம் என்பது நாளைய தினம் அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தை வெளியிடுவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன.